பழகுவதற்கு இனிமையானவங்களாகவும் அடிக்கடி மாறாம ஒரே விதமா வாழ பிரியப்படக்கூடியவங்களும் பெரிய மாற்றங்கள் எல்லாமே இவங்களுக்கு பெருசா விருப்பங்களை தராதுங்க. அப்படிப்பட்டவங்க யாரு அப்படின்னு பார்த்தா காலச்சக்கரத்துல இரண்டாவதா வரக்கூடிய ராசியுமான சுக்கிர பகவான ராசி அதிபதியுமாய் கொண்ட ரிஷபம் ராசி அன்பர்கள் தாங்க. இவங்க பழகுவதற்கு ரொம்பவும் இனிமையானவங்களா இருப்பாங்க. இவங்க கற்பனை கோட்டை கட்டி வாழ்றதுல ரொம்பவும் திறமசாலிகளா இருப்பாங்க. வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை கண்டு பயப்படாம தயங்காம அதை தள்ளியும் போடாம அப்போதைக்கு அப்போது எதிர்நீச்சல் அடிச்சு சமாளிக்கிறதுல எல்லாமே ரொம்பவும் வல்லவர்களா இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்தவங்க எப்பொழுதுமே அவங்களோட குடும்பத்தில் மீது ரொம்பவும் அன்பும் பாசமும் வச்சவங்களா இருப்பாங்க. சுக்கிரனுக்கு இந்த ராசி ஆட்சி வீடா இருக்கிறதுனால இந்த ராசி பெண்கள் வந்துட்டு நுண்கலைகள்ல அதிகமா ஈடுபாடு கொண்டு காணப்படுவாங்க. மற்ற கிரக அமைப்புகள் மட்டும் உங்களுக்கு சரியா அமைஞ்சிருந்துச்சுன்னா நீங்க கலை உலகில் கொடி கட்டி பறக்குவதற்கான வாய்ப்புகளுமே இருக்கும். இவங்க இவங்களோட நண்பர்கள் கிட்ட கூட சுமூகமா பேசினாலுமே ஓரளவு ரகசியத்தை மனதிலேயே வச்சுப்பாங்க. யார்கிட்டையுமே இவங்களோட ரகசியங்களை வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. ஆனாலும் அதற்காக அவங்க கல் நெஞ்சக்காரங்களா கிடையாதுங்க. இந்த ரிஷபராசி அன்பர்கள் ரொம்பவும் அதிகமா தர்ம சிந்தனை கொண்டு காணப்படுவாங்க. பிரதி பிரயோஜனம் எதிர்பார்க்காம உதவி செய்யும் தன்மை இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். சண்டை மட்டும் அந்த ஒரு இடத்துல வந்துருச்சுன்னா அந்த இடத்துல இவங்க இருக்கவே மாட்டாங்க. அதற்காக இவங்க பயந்தாங்கொள்ளைங்க, சண்டையை பார்த்து பயப்படுறாங்க அப்படிலாம் இல்லைங்க. இவங்களுக்கு கோபம் வராத மாதிரி தான் இருக்கும். ஆனா கோபம் வந்துருச்சு அப் இந்த கோபத்தை அடக்கவே முடியாது. அந்த இடத்தையே ஒரு சின்ன பின்னமா ஆக்கவுமே தயங்க மாட்டாங்க. பார்க்கறதுக்கு தான் அமைதியானவங்க போல இருப்பாங்க. இவங்களோட காரியங்கள்ல கண்ணும் கருத்துமா செயல்படுவாங்க. இவ்வளவு சிறப்பான குணங்கள் இருந்தாலுமே உங்களோட வாழ்க்கையில நிறைய விஷயத்துல தங்கு தடை ஏற்பட்டிருக்கும். நீங்க மற்றவங்களுக்கு நல்லது சொல்ல போய் உங்களுக்கே உங்களோட வாழ்க்கையில நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. இந்த மாதிரியான கஷ்டங்கள் உங்களை தொடராம இருக்க நீங்க பரிகாரமா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, உங்களோட ராசி அதிபதி சுக்கிர பகவானா இருக்கிறதுனாலையும் உங்களோட உங்களோட ராசிக்கு உரிய கடவுள் மகாலட்சுமி தாயார் அப்படிங்கிறதுனாலையுமே நீங்க வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயின் வழிபாடை மேற்கொண்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில இருக்கும் கஷ்டங்களும் காரிய தடைகளும் நீங்கி நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்க மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். மேலும் உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படின்னு மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க.
உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் இன்னல்கள் தீர்ந்து மகாலட்சுமியின் அருளால செல்வ நிலை உல உயர நாங்கள் மகாலட்சுமி தாயாரிடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இந்த ரிஷபம் ராசியில் உள்ள கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிடம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் மார்கழி மாதத்தின் கிரக நிலைகள் மூலம் என்ன மாதிரியான சாதகமான வாய்ப்புகள் இருக்கு, வரக்கூடிய புத்தாண்டு உங்களுக்கு என்ன மாதிரியான புதுவிதமான அனுபவங்களை கொடுக்க போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு பிறக்கும் இந்த வருடம் இதுவரைக்கும் கடந்த காலத்துல பட்ட துன்பங்களுக்கும் இன்னல்களுக்கும் கஷ்டங்களுக்கும் பலனா ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா, ஒரு ஜான் ஏறுனா ஒரு முழம் சறுக்கிற நிலை மாறுமா, இது பத்தின தகவலையுமே தொடர்ந்து நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களோட ஜாதக ரீதியான பல விதமான விஷயங்கள்ல ஏற்படும் தடைகளையுமே நீக்கிக்கொள்ள நாங்கள் ஒரு ஜோதிடரோட நம்பரை தரோங்க. தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தஞ்சு பன்னெண்டு இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை டீட்டெயில் சொன்னாவே உங்களுக்கான கஷ்டத்துக்கான தீர்வையுமே இவர் சொல்கிறாரு. நிறைய பேர் இவர் ஃபோன் மூலியமாக இவங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்ததாக சொன்னாங்க. அதனால தான் இந்த நம்பரையுமே உங்களுக்கு தரோம். ரிஷபம் ராசியில் உள்ள நீங்கள் கஷ்டப்படுறவங்களா இருந்தால் இந்த நம்பர் கட்டாயம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். இந்த நம்பரை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லையுமே வச்சுருக்கோம். ஃபோன் பண்ணுங்க, கட்டாயம் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மார்கழி மாதத்தின் கிரக நிலைகளை ஆராய்ஞ்சி பார்க்கும் பொழுது ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நீங்க எடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே கூடுதல் கவனத்தோடு செயல்படுத்தணுங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல சின்ன சின்ன தோல்விகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் இறுதியில உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். அதனால மனம் கலங்காமல் தைரியமா நீங்க வேலை உங்களோட பணிகளை செய்யறது நல்லது. தோல்விகளை கண்டு துவண்டு போகக்கூடாதுங்க. விடாமுயற்சியோட இந்த மாதம் உங்களோட செயல்கள் மூலம் உங்களுக்கு நிச்சயமா விஸ்வரூப வெற்றி கிடைக்கும். வேலை செய்யும் இடத்துல கொஞ்சம் நீங்க அனுசரணையா போறது நல்லது. முன்கோபத்தை கூடுமான வரைக்கும் குறைச்சிக்கோங்க. ஏன்னா கோபத்தால உங்களோட வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நீங்க இழந்திருப்பீங்க. பட்ட கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு பாடமா அமைஞ்சிருக்கும். இதன் மூலம் கோபத்தை குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையா போறது தொழில் மற்றும் வியாபாரம் உங்களோட வீடுகள்லையுமே நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். சொத்து சுகம் வாங்குறதுல இருந்த தடைகள் காணாமல் போகும். தாய் தந்தையரின் முழுமையான அன்பும் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். பெரியவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். குடும்பத்துல இதன் மூலம் சந்தோஷமான நிலை உண்டாகும். நீங்க தினமுமே துர்க்கை அம்மன் வழிபாடு செய்கிறதுமே ஒரு நல்ல விதமான பலன்களை உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். இன்னும் சில நாட்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க போகுது. சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற ராசிகள்ல ஒண்ணுதான் இந்த ரிஷபம் ராசி. இந்த ஆண்டு உங்களுக்கு நடக்கவிருக்கும் பெரும்பாலான கிரகங்களின் பயிற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு சாதகமா இருக்கா இல்லையா, என்ன மாதிரியான சோதனைகள் தரப்போகுது அப்படிங்கிறதையுமே தொடர்ந்து நாம பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தவிர மற்ற விஷயங்கள் எல்லாமே ஆண்டு முழுவதுமே கிட்டத்தட்ட எல்லாமே நீங்க எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்ததை விடவே அதிகமா சாதகமா உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு பொன்னான ஆண்டா அமைய போகுது. ஏன்னா உங்களோட முயற்சிகளுக்கும் இதுவரை நீங்க முன்னெடுத்து அனைத்து காரியங்களுமே இதுவரைக்கும் தடைபட்டிருந்த விஷயங்களுமே உங்களுக்கு சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். வெகுமதிகளுமே பல மடங்கு அதிகரித்து காணப்படும். இந்த வருஷம் நடக்க இருக்கும் ஆண்டுகோள்கள் என்று கூறப்படும் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இது எல்லாமே பெரும்பாலானவை எல்லாமே உங்களுக்கு யோகத்தை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. இதுவரைக்கும் உங்களோட முயற்சிகள்ல பலனே கிடைச்சிருக்காது. ரொம்பவும் வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. என்னடா வாழ்க்கை, நாம எப்பதான் நல்ல நிலைமைக்கு வரப்போறோம், கஷ்டம் கஷ்டம், எப்ப பாரு கஷ்டம், கடந்த காலகட்டத்துல இருக்கிற கஷ்டத்தை பார்த்தா எனக்கு வாழவே பிடிக்கலன்னு சொல்ற நிறைய ரிஷபராசி அன்பர்களை நாங்கள் பார்த்துருக்கோம். அந்த விதத்துல இந்த பிறக்க போகும் புது வருடம் உங்களுக்கு எல்லா வகையிலுமே அற்புதங்களை கொண்டு வந்து தரப்போகுது. நீங்க முயற்சி செய்கின்ற அனைத்து வேலைகளுமே முன்னேற்றத்தை உங்களுக்கு கொண்டா உண்டாக்கி கொடுக்கும். இந்த ரிஷபராசியில் இருக்க நீங்க எதிர்பார்த்ததை விடவே பல மடங்கு வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் காணக்கூடிய வருடமா இந்த வருடம் அமையும். எதுவுமே செய்யலினா கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு மிக பெரிய ஒரு சிறப்பான ஆண்டா அமையும். சுக்கிரனோட ஆதிக்கம் இந்த ரிஷபராசியினருக்கு இயல்பாகவே வசதியாகவும் சௌகரியத்தையுமே இருப்பதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்குங்க. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு விதமான திருப்தியின்மை இல்லாம கடந்த காலத்துல ரிஷபராசி அன்பர்கள் இருந்திருப்பீங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பொருளாதார ரீதியா எந்த ஒரு தங்கு தடையும் பிரச்சனையுமே உங்களை தொடராது. அபிவிருத்தி என்று கூறப்படும் அளவிற்கு சாதாரண நிலையில இருந்தவங்க மூணு நாலு மடங்கு உங்களோட பொருளாதார வளர்ச்சியை காண போறீங்க. பண பற்றாக்குறை ஏற்படாதுங்க. நகை வாகனம் வாங்குவீங்க. நிலம் வாங்கும் யோகமுமே இந்த வருடம் இருக்கு. இதன் மூலம் இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்துல நிறைய பாடத்தை நீங்க கத்து வச்சிருப்பீங்க. பணம் வரும் பொழுது சேமிக்க தொடங்குறது ஒரு புத்திசாலித்தனமான செயலா இருக்கும். அதை நீங்க கட்டாயம் செய்வீங்க அப்படின்னு நம்புறேன். திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் ஒரு பொன்னான வருடமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைஞ்சிருக்கு. கடினமா உழைக்கிறேன், ஆனா எனக்கு எதுவுமே இதுவரைக்கும் அதற்கேற்ற ஊதியமோ பதவியோ கிடைக்கல, தொழில்ல பெரிய அளவுக்கு லாபமும் இல்லை முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்க ரிஷபராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு சனி பயிற்சி மற்றும் ராகு பயிற்சி இது ரெண்டுமே உங்களுக்கு தொழில் ரீதியா உங்களை அனைவருமே பொறாமப்படுற அளவுக்கு மிகப்பெரிய உயரத்தை எட்டும் அளவுக்கு சாதகமா அமைய போகுது.
ரிஷப ராசிக்காரங்க எந்த துறையில பணிபுரிஞ்சாலுமே இல்லைன்னா எந்த தொழில் அல்லது வணிகம் செஞ்சாலுமே திடீர் திடீர்னு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அது உங்களுக்கு ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதன் மூலம் வருமானமும் லாபமும் பல மடங்கு உங்களுக்கு உயர்ந்து காணப்படும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு திடீர் மாற்றம் மற்றும் பதவி உயர்வு உண்டாகும் வாய்ப்பையுமே இந்த வருடம் பெற்றுக் கொடுக்கும். வரும் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், அது உங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்துல வரக்கூடிய கிரகநிலைகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. கிரகநிலைகள் எல்லாம் சாதகமா இருக்குன்னு சொல்லி சும்மா உக்காந்துட்டு இருந்தா எந்த ஒரு செயலுமே நடக்காது. உங்களோட தொழில் மற்றும் வியாபார விஷயத்துல நீங்க எந்த அளவுக்கு முயற்சி செஞ்சு கடினமா உழைக்கிறீங்களோ அதற்கேற்ற பலனை கட்டாயம் நீங்க பெற முடியும். காலம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட கவனத்தை சிதற விட்டுறாதீங்க. ஒவ்வொரு முயற்சியுமே சாதகமான ஒவ்வொரு படிக்கட்டா அமையக்கூடிய பொன்னான காலமா அமைஞ்சிருக்கு. ரிஷப ராசியில உள்ள நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களோட வாழ்க்கையில கஷ்டங்கள் தீரவும் வரக்கூடிய இன்பங்கள் அதிகரிக்கவும் வணங்க வேண்டிய தெய்வங்கள் சிவபெருமான் மற்றும் மகாலட்சுமி தாயார். வெள்ளிக்கிழமையில காளி அல்லது கருமாரியம்மன் வழிபாடு, விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு உள்ளிட்டவை எல்லாமே ராகு கேது பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சங்கடங்களையுமே உங்களை விட்டு நீங்க பெரும் உதவியா அமையுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.